ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கனவா தொழிலுக்கு தான் வந்திருக்கோம். கனவா தொழிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் மக்களே. சீலா மீன் தொழிலுக்கு போனோம். ஆனால் வந்து கொழுவாலை சரியாக பிடிக்காதனால கனவா தொழிலுக்கு போய்கிட்டுருக்கோம். கொழுவாலை வந்து இருட்டுக்கு தான் பிடிக்கும் மக்களே. இன்றைக்கி நிலவு வந்திருக்கனால கொழுவாலை சரியாக பிடிக்கல. அதனால தான் கனவா தொழிலுக்கு வந்திருக்கோம். நேற்று கட்டின கனவா கட்டை, ஒரு மரக்கட்டையை வந்து நாங்கள் சாதாரண மரக்கட்டையை வந்து இறால் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி கனவைக்கு இரையா விடுறோம். கடலில் போட்டு, கடலில் வந்து ஒரு இரும்பை கட்டு விட்டுட்டு இழுத்து இழுத்து விடும்போது இது வந்து இறால் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். கனவையும் வந்து பிடிக்கும் மக்களே. கனவைக்கு வந்து கயிறு விட்டு கனவா கொழு வருது மக்களே.
சக்சஸ்.
மச்சான் கடை முடிச்சுட்டு. ஹாய் மக்களே, ஒரு விடிய காலம் 3 மணிக்கு கடலுக்கு வந்தோம். நாலு கனவா பிடிச்சோம். அஞ்சு கனவா பிடிச்சோம். இன்னும் நேரம் கிடைக்கும் எங்களுக்கு. மாலை 6 மணிக்கு தான் கடையை போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பட்டன் தட்டுங்க.
மக்களே, கனவா கொழு வரும்போது கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் அந்த மையை வந்து மூஞ்சியில் பீச்சி விட்டுரும். இப்போ எல்லா இடத்துலையும் பீச்சி விட்ருக்கு பாருங்கள். வல்லம் ஃபுல்லாக மையாக தான் இருக்குது. கனவா வந்து கடலில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மீன் ஏதோ கனவையை கடிக்கிறதுக்கு வந்துச்சுன்னா, அந்த கனவா என்ன பண்ணணும்னா, தொண்டையில் மை வச்சிரும். அந்த மையை பீச்சி விட்டுரும். பீச்சி விடும்போது அந்த கனவா இருந்த இடத்துல ஃபுல்லாக கருப்பாயிரும். அந்த மை தெளிகிறதுக்கு முன்னாடி அந்த கனவா வந்து எஸ்கேப் ஆயிரும். இப்போ கனவா கட்டையில் கொழி வரும்போது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காப்புல, அதனால் மையை ஃபுல்லாக பீச்சி விட்டுட்டு. இங்கே பாருங்கள்.
ஜி, ஜி.
தெரியல.
அது உள்ள தட்டி போட்டு.
மக்களே, கனவா வந்து அடுத்தடுத்து கொழுவி வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் காலையில் கயிறு விட்டோன்னா மக்களே, எங்கள் கைக்கு வந்து ரெஸ்ட்டே இருக்காது. அந்த கயிறை ஆட்டி ஆட்டி இழுத்து இழுத்து விட்டுட்டே இருக்கணும். சாயந்தரம் 4-5 மணி வரையும் கயிறை இழுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்படி இழுத்து விட்டுட்டே இருந்தால் தான் மக்களே, அந்த மரக்கட்டை வந்து இறால் மாதிரி செஞ்சுருக்கோம்ல, அது வந்து இறால் மாதிரியே கடலில் ஓடிக்கிட்டே இருக்கும். கனவா கொழுவுனா தான் எங்கள் கைக்கு ரெஸ்ட்டே கிடைக்கும் மக்களே.
உள்ள போடு.
சரி, உள்ள போட்டு.
வலையாரு.
பச்சை வாங்குடி போன வாரம் தப்பு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.